ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடந்த ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி தெற்கு சூடானில் யூனிட்டி மாநிலத்தில் ஒரு பயங்கரமான விமான விபத்து ஏற்பட்டிருக்கு. விபத்துக்குள்ளான Beechcraft one nine double zero டிங்கிற விமானம் லைட் ஏர் சர்வீஸுங்கிற நிறுவனத்துக்கு சொந்தமானது. இந்த விமானத்துக்கு விமானத்தில் கிரியேட்டர் பயனியர் ஆயில் கம்பெனியை சேர்ந்த இருபது இன்ஜினியர்கள் தெற்கு மாநில சேர்ந்த ஜூபாங்கிற தலைநகருக்கு புறப்பட தயாராக இருந்தனர். விமானம் புறப்பட்ட ஐநூறு மீட்டர் உயரத்திலே இதன் ரெக்கைக்கு உடைந்து கீழே விழுந்து நொறுங்கியது. இதில் பதினாறு பேர் தெற்கு சூடானை சேர்ந்தவர்களும், சைனாவை சேர்ந்த இருவரும், இந்தியாவை சேர்ந்த ஒரு ஒரு நபரும் உயிரிழந்துள்ளனர். மற்றும் ஒருவர் ஆபத்தான சூழ்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விமான விபத்து குறித்து தெ தெற்கு சூடானை சேர்ந்த சிவில் ஏவியேஷன் அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.